வணக்கம் நண்பர்களே, விரைவில் மாந்திரீக பயிற்சி நடைபெறும். இந்த பயிற்சியில் வந்து நான் கற்றுக்கிட்ட அனைத்து வித்தைகளும் உங்களுக்கு வந்து 100% கற்றுத்தரேன். மாந்திரீகம் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க. அஷ்டகர்மமும் எப்படி செய்கிறது, எப்படி முறையாக செய்கிறது, அதுக்கு என்னென்ன மூலிகை தேவை, அது எப்படி மை செய்யணும், இதெல்லாம் சகல வித்தைகளும் வந்து நான் வந்து கற்றுத்தரேன். நீங்கள் மாந்திரீகம் பழகணுன்றவங்க தனிப்பட்ட முறையில் வாங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில் வந்தால் தான் உங்களுக்கு நிறைய டவுட்டுகள் வரும். அந்த டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணி உங்களை வந்து தெளிவாக கற்றுக் கொடுக்க முடியும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல வீடியோ நான் போடுறேன். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். நன்றிங்க.